அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளை, PGTRB அலகு 3ல் தொல்காப்பிய எழுத்ததிகாரத்தோட குற்றியலுகர புணரியலின் இரண்டாவது பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். மூன்றன் நகரம் வந்த ஒற்றாய் திரிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்ப மூன்றன் ஒற்றே வந்தது ஒக்கும் அப்படிங்கிறாங்க. மூன்றன் என்ற எண்ணு பெயருடன் சொன்ன மாதிரி ஏற்கனவே சொன்ன மாதிரி குற்றியலுகரம் மெய்யோடும் கெட நின்ற மூன்றனது நகர ஒற்று வருமொழியாய் அளவு நிறைப்பெயர்களின் முதலில் வந்து ஒற்றோடு ஒத்த ஒற்றாய் திரிந்து முடியும் அப்படிங்கிறாங்க. மூன்று கூட்டல் களம் அப்படிங்கிறது முக்களம் என்று மாறும். மூன்று கூட்டல் களம் முக்களம். இங்கே குற்றியலுகரம் மெய்யோடு கெட்டு போகுது, குற்றியலுகரம் கெட்டு போகுது, மெய்யோடும் கெட்டு போகுது. அந்த நின்ற மூன்றனது நகர ஒற்றும் வருமொழியாய் அளவு நிறை பெயர் வர்றப்போ அங்கே களம் அப்படிங்கிறது அளவு பெயர் இல்லையா, நிறை பெயர். அதனால அங்கே இருக்கக்கூடிய ஒற்றோட வந்து ஒத்த ஒற்றாய் தெரிஞ்சு முடியும் அப்படின்னு சொல்றதுக்கு இந்த நூற்பா வந்து சரியாக பொருந்தது, இந்த விளக்கமும் இந்த நூற்பாவும். அடுத்தது ஐந்தன் நகரம் வன்கணத்திற்கு ஏற்ற மென்கணமாய் திருதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ ஐந்தன் ஒற்றே மெல்லெழுத்து ஆகுங்கிறாங்க. குற்றியலுகரம் மெய்யோடும் கெட, மெய்யோடு கெட்டு போயிடும். நின்ற ஐந்தன் நகர ஒற்று வருமொழியாய் அளவு நிறைப்பெயர்களின் முதற்கண் நின்ற வல்லெழுத்திற்கு இனமாய மெல்லெழுத்தாக திரிந்து முடியும். ஐந்து கூட்டல் களம். இப்போ குற்றியலுகரம் கெட்டு போச்சு, மெய்யோடு கெட்டு போச்சு. இப்போ ஐ கூட்டல் களம். இப்போ வல்லினம் என்ன இருக்கு? களம் இருக்கு. அப்போ வல்லினத்துக்கு இனமான மெல்லினம் இங்கு. அப்போ ஐங்களம் என்று மாறும். ஐந்து கூட்டல் களம் ஐங்களம், ஐந்து கூட்டல் சாடி ஐஞ்சாடி, ஐந்து கூட்டல் ஊதை ஐந்தூதை அப்படின்னு சொல்லி மாறும். ஐந்து கூட்டல் பழம் ஐம்பழம். இது எல்லாமே பாருங்களேன், நிலை வருமொழி வந்து அளவு பெயராகவோ நிறை பெயராகவோ இருக்கிறப்போ இந்த மாதிரியான புணர்ச்சி நிகழும் அப்படிங்கிறாங்க. அடுத்தது மேலைய இரண்டும் திரிபும் வன்கணம் வரும் வழியே அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கான விளக்கம் கேட்கிறப்போ காச தப்ப முதல் மொழி வருவும் காலை. அளவு நிறை பெயர்களுடன் முதலாகும் எழுத்துக்கள் ஒன்பதனுள் வன்கணமாகிய வல்லினமாகிய காசா தாப்பாக்கள் முதன்மொழியாய் வந்த காலத்து மூன்றன் ஒற்று வந்த ஒற்றாயும் ஐந்தன் ஒற்று மெல்லெழுத்தாயும் தெரியும். மூன்று எப்படி சொன்னோமோ ஐந்து எப்படி சொன்னோமோ அதே மாதிரி இங்கே தெரியும் அப்படிங்கிறாங்க. அதற்கான விளக்கம் அப்படின்னு பார்க்குறப்போ ஆறு கூட்டல் களம் அருகளம், ஆறு கூட்டல் சாடி அருசாடி அப்படின்னு சொல்லி மாறும் அப்படிங்கிறாங்க.
அடுத்தது மென்கணமும் உயிர்கணமும் வரும் வழி 8 எண் எனவே நிற்றல் குறித்திருக்கு. 8 எப்போ என்னன்னு சொல்கிறோன்னா மென்கணமும் உயிர்கணமும் வர்றப்போ 8ங்கிறத நம்ம என்னன்னு உச்சரிப்போம். நாமவ என்னும் மூன்றோடு சிவனி அகரம் வரின் எட்டன் முன் இயல்பே அப்படிங்கிறார். அதாவது குற்றியலுகரம் மெய்யோடும் கெட, குற்றியலுகரம் என்னும் பெயர்களில் குற்றியலுகரம் மெய்யோடு கெட்டு போகுது. நின்ற 8க்கு முன்பாக நாம என்னும் மெல்லெழுத்துக்களும் வ என்னும் இடையெழுத்துமாகிய மூன்றோடும் சேர்ந்து அகரமாகிய உயிரெழுத்து வந்துச்சு அப்படின்னா, உகரம் வந்துச்சு, அவ்வளோதான். குற்றியலுகரம் வந்துச்சுன்னா முற்கூறிய இயல்பாக முடியும். 8 கூட்டல் களம், குற்றியலுகரம் கெட்டு போகும், மெய் கெட்டு போகும். இப்போ எண் களம் அப்படின்னு சொல்லி மாறுது. எண் களம், எண் சாடி, எண் நாளி அப்படின்னு சொல்லி அது மாறுது. 5 3 இவற்றின் இடையொற்று நாம வருவழி அவ்வந்த ஒற்றாகவே திரிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ 5 3 நாம வரும் காலை வந்தது ஒக்கும் ஒற்றியல் நிலையே. 3 5 என்னும் எண்ணும் பெயர்கள் இரண்டும் நகர மகர முதன்மொழி வர்றப்போ தன்கண் என்ற ஒற்றுக்கள் இயலும் நிலைமையை கூறின் வந்த ஒற்றோடு ஒத்த ஒற்றாய் முடிஞ்சிரும். எப்போ நாம வந்துச்சுன்னா மட்டும். 3 5 என்ன பெயர்கள். 3 கூட்டல் நாளி முன்னாளி, 3 கூட்டல் மண்டை மும்மண்டை, 5 கூட்டல் நாளி ஐ நாளி அப்படின்னு சொல்லி ஆகும். அடுத்தது மூன்றன் ஒற்று வகரம் வரும் வழி அவ்வகரமாக திரிதல் குறித்து விளக்குக அப்படிங்கிறப்போ மூன்றன் ஒற்றே வகரம் வரும் வழி தோன்றிய வகாரத்து உருவம் ஆகுமே அப்படிங்கிறாங்க. அதாவது வகர முதன்மொழி வருமிடத்து மூன்றனது நகர ஒற்று வருமொழியாய் தோன்றிய வகரத்தினது உருவாயாக மாறிடும். அதே வகரம் மெய்யா மாறி வந்துடும். 3 கூட்டல் வட்டி மூவட்டி அப்படின்னு சொல்லியாகும். வகரம் வர்றப்ப மட்டும் இந்த விதி விலக்கு. அடுத்தது நான்கன் ஒற்று வகரம் வரும் வழி லகரமாதல். 4 4 அப்படின்னு ஆகும் இல்லையா, அது எப்படி மாறும் அப்படிங்கிறப்போ நான்கன் ஒற்றும் லகாரம் ஆகும் அப்படிங்கிறார். நான்கனது நகர ஒற்று வகர முதன்மொழி வருங்கால் லகரமாக மாறிடும். 4 கூட்டல் வட்டி நாள் வட்டி என்றாகும். அடுத்து வகரம் வரும் வழி ஐந்தன் நகர ஒற்று கெடுதல். 5 அப்படிங்கிறது வருமொழியில வகரம் வந்துச்சு அப்படின்னா எப்படி கெட்டு போகுங்கப்ப ஐந்தன் ஒற்றே முந்தையது கெடுமே. வகர முதன்மொழி வர்றப்போ ஐந்தன் ஒற்று முந்தையதாகிய நகர ஒற்று கெட எப்படி வந்துச்சோ அதே மாதிரி முடிஞ்சிரும். 5 கூட்டல் வட்டி ஐ வட்டி என்றாகும். அடுத்து 1 2 உயிர்கணம் வரும் வழி ஓர் ஈர் ஆதல் குறித்து விளக்குக. 1 2 என்ற எண்ணு பெயர்கள் பற்றி சொல்கிறப்போ வருமொழியில் உயிர்கணம் வந்துச்சு அப்படின்னு சொன்னோம்னா அந்த ஓர் ஈர் அப்படின்னு ஆயிடும். 1 2ங்கிறது ஓர் ஈர்னு ஆகும். முதல் ஈர் எண்ணின் முன் உயிர் வருக்காலை தவளென மொழிப உகரம் கிளவி முதல் நிலை நேடல் ஆவையினானே அப்படிங்கிறாங்க.
எண்ணுப்பெயர்களின் முதற்கண் என்ற 1 2 என்பனவற்றின் திரிவுதான் 1 2 அப்படிங்கிறது. இது எப்போ மாறும் அப்படின்னு பார்க்குறப்போ இந்த ஈரெண்களின் முன் உயிர் முதலாகிய அளவு பெயர் உயிரெழுத்தாக இருக்கணும், அதே நேரத்தில் அது அளவு பெயராக இருக்கணும். அப்படி வர்றப்போ உகரமாகிய இந்த 1 2 அப்படிங்கிறதுல இருக்கக்கூடியது 1 2 இருக்கக்கூடிய அந்த உகரமானது எழுத்துக்கெடுக கெட்டு போயிடும். அவ்வெண்களின் முதல் கண் நின்ற எழுத்துக்கள் நீண்டு உகரம் போச்சு அப்படின்னா ஒர் அப்படின்னு மாற்றம் ஆயிடும். அந்த முதல் கண் இருக்கக்கூடிய உயிர் நீண்டு ஓர் அப்படின்னு சொல்லி மாறிடும் அப்படிங்கிறாங்க. 1 கூட்டல் கல் ஓர்கல், 1 கூட்டல் உலக்கு ஓர் உலக்கு, 2 கூட்டல் கல் ஈர்க்கல் அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்தது உயிர் வருவழி 3 4 5 என்பன வகர வருவழி போல் திரிதல் குறித்து விளக்குக. வருமொழியில் உயிரெழுத்து வந்துச்சுன்னா 3 4 5 அப்படிங்கிறது ஏற்கனவே வகரம் எப்படி வரும்னு சொன்னோமோ என்ன விதிப்படிவோ அதே மாதிரி இங்கே தெரிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. 3 4 5 என் கிளவியும் தோன்றிய வகரத்து இயற்கை ஆகும் என்பது நூற்பா. 3 4 5 என்னும் எண்ணும் பெயர்கள் உயிர் முதல் அளவு பெயர் வருங்காலத்து முன்பு தோன்றி முடிந்த வகரத்தினது இயல்பாக முடிஞ்சிரும். 3 கூட்டல் அகல் முவ்வகல், 3 கூட்டல் உலக்கு மூவுலக்கு, 4 கூட்டல் அகல் நாலகல் நா உலக்கு, ஐயகல் ஐ உலக்கு அப்படின்னு சொல்லி மாறும். 3 4 5 இந்த எண்ணு பெயர்கள் மட்டும். அடுத்தது உலக்கு அப்படிங்கிறது வர்றப்போ வருவழி பொது விதியான் குறுகி நின்று மூன்றும் நீண்டு முடிதலும் உரித்து. குறுகி நின்றது நீண்டு ஒலிக்கிறதும் உண்டு. எப்போ உலக்கு அப்படிங்கிற அளவை பெயர் வருமொழியில வர்றப்போ மூன்றன் முதல் நிலை நீடலும் உரித்தே உலக்கு என் கிளவி வழக்கத்தான அப்படிங்கிறாங்க. உலக்கு என்னும் சொல் வருமொழி மூன்றனது முதற்கண் முன் குறுகி நின்ற எழுத்து நீண்டு ஒலிக்கும். 3 கூட்டல் உலக்கு ஏற்கனவே குறுகுன்னு சொன்னோம், இப்போ என்ன ஆகுதுன்னா நீளுது, மூ உலக்கு அப்படின்னு சொல்லி நீண்டு முடியும் அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அடுத்து குறுகி நின்ற 6 நீண்டு முடிதல். எங்கெல்லாம் அருன்னு வந்துச்சோ எப்போ ஆறுன்னு முடியும் நீளும் அப்படின்னு சொல்கிறப்போ 6 என்பதற்கும் அம்முடிவே. ஏற்கனவே 3க்கு சொன்னோம் இல்லையா, அதே முடிவு தான் 6க்கும். ஆறன் கிளவி முதல் நீடுமே. இங்கே ஆறோடதும் 6 கூட்டல் அகல் ஆறகல் ஆறு உலக்கு அப்படின்னு சொல்லி நீண்டு முடிஞ்சிரும். அடுத்தது 9 நாற்கணமும் வரும் வழி இன் பெறுதல் குறித்து எழுதுக. 9 அப்படிங்கிறதுக்கு முன்னால் நாற்கணமும் வரும் வழியில் வந்துச்சு அப்படின்னா இன் பெற்று இன் அப்படிங்கிற சாரியை பெற்று முடிஞ்சிடும். ஒன்பான் இறுதி உருபு நிலை தெரியாது இன் பெறல் வேண்டும் சாரியை மொழி அப்படிங்கிறாங்க. அளவு நிறைப்பெயர்கள் வரக்கூடிய ஒன்பதன் ஈற்று குற்றியலுகரம் தன் வடிவு நிலை தெரியாது இன் சாரியை பெற்று முடியும். எண்ணு பெயர்கள் வரப்போ எல்லாமே நம்ம குற்றியலுகரமும் மெய்யும் கெடும்னு சொல்லி பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் 9க்கு மட்டும் அந்த ஈற்று குற்றியலுகரம் கெடாமல் அதற்கு பதிலாக இன் சாரியை வந்துடும் அப்படிங்கிறாங்க. 9 கூட்டல் களம் ஒன்பதின் களம், ஒன்பதின் ஆழி, ஒன்பதின் வட்டி, ஒன்பதின் களஞ்சு அப்படின்னு சொல்லி வந்துடும். எல்லாமே இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே அளவு பெயர்கள். அடுத்து 100 வருவழி 1 முதல் ஒன்பான்கள் முற்கூறிய தன்மையாதல் குறித்து விளக்குங்கிறப்போ 1 முதல் 9 எண்களின் முன் 100 100 முன் வரினும் கூறிய இயல்பே அப்படிங்கிறாங்க.
1 முதல் 9 எண்களின் முன் 100 என்னும் எண்ணும் பேர் வருமொழியாக வந்துச்சு அப்படின்னா முன் 10 என்பதனோடு எப்படி புணருமோ அதே மாதிரி புணர்ந்துரும் அப்படின்றாங்க. 1 கூட்டல் 100 100, 2 கூட்டல் 100 200, 6 கூட்டல் 100 600 அப்படின்னு சொல்லி முடியும். அடுத்தது மூன்றன் ஒற்று நகாரமாதல் குறித்து விளக்குங்க. அப்போ மூன்றன் ஒற்றே நகாரமாகும். 3 அப்படிங்கிறப்போ மட்டும் 100 வரப்போ ஈற்று குற்றியலுகரம் மெய்யோடும் கெட நின்ற மூன்றன் நகரம் நகர ஒற்று நகரமாக மாறிடும். 3 கூட்டல் 100 குற்றியலுகரம் கெட்டு போயிடும், மெய் கெட்டு போயிடும். அதுக்கு பதிலாக நகரத்துக்கு பதிலாக நகரம் வந்து 3 கூட்டல் 100 300 என்றாகும். இப்போ 3 கூட்டல் 100 நம்ம 300ன்னு சொல்கிறோம். அதற்கான விதியை தான் இங்கே தொல்காப்பியம் தெளிவாக விளக்குது. ஏன் 300ன்னு ஆச்சு? குற்றியலுகரமும் மெய்யும் கெட்டு போக நகரம் நகரமாக மாறி வந்துடும். அடுத்து 4 5 ஒற்றும் தெரியாமை குறித்து விளக்குங்கப்ப 4 5 ஒற்றுமை தெரியா. அப்படி பார்க்குறப்ப 4 கூட்டல் 100 400. ஏற்கனவே சொன்ன மாதிரி குற்றியலுகரம் மெய்யும் கெட்டு போகும், மீதம் இருக்கிறது அப்படியே இயல்பு புணர்ச்சி மாதிரி வந்துடும். 4 கூட்டல் 100 கூவும் இன்னும் கெட்டு போச்சுன்னா 400ன்னு மாறிடும். 5 கூட்டல் 100 500ன்னு மாறும். ஒன்பதன் முன்னர் 100 புணர்தல் குறித்து விளக்குக. 9 அப்படிங்கிற என்னோட 100 வந்து சேர்றப்போ எப்படி புணரும் அப்படின்னு சொல்லி சொல்கிறப்ப அதற்கான நூற்பாச்சம் முதல்ல பார்த்துடலாம், அப்புறம் விளக்கம் பார்த்துடலாம். ஒன்பான் முதல் நிலை முந்து கிளந்தற்றே முந்தை ஒற்றே நகாரம் இரட்டும். 100 என் கிளவி நகாரம் மெய்க்கட ஏ ஆ ஆகும். இயற்கைத்து என்ப ஆயிடை வருதல் இகார ரகாரம் ஈருமை கெடுத்து மகாரம் ஒற்றும் ஒற்றுமை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது ஒற்றும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கோம். ஒன்பதன் கண் ஏற்கனவே சொன்ன மாதிரி முதற்கண் என்ற உகரம், ஒன்பதில் இருக்கக்கூடிய அந்த உகரம் முதலில் இருக்கிறது 9 அப்படிங்கிறது இருக்கக்கூடிய முதல் எழுத்தான உகரம். ஏற்கனவே நம்ம 10 எப்படி புணரும்னு சொன்னோமோ அதே விதி மாதிரி தகர ஒற்றாய் வர அதனை ஊர்ந்து நிற்கும் அவ்வுகரத்தின் முன் நின்ற நகர ஒற்று லகரமாய் திரிந்து இரட்டித்து நிற்கும். ஓங்கிறது தகரமாக மாறப்போ தோணு மாறும். அந்த நகர ஒற்று இரட்டிக்கிறப்ப தொல் அப்படின்னு சொல்லி மாறிடும். வருமொழியாக 100 என்னும் சொல் நகரமாகிய மெய்யெழுத்து கெட அதனை ஊர்ந்து நின்ற ஐகாரம் ஆகாரமாகும். அப்போ தொல்லா அப்படின்னு சொல்லி மாறிடும். இயல்பினை உடைத்து அப்படிப்பட்ட இயல்பினை உடையதாக வரும். அச்சொல்லிடை இகரமும் ரகர அகரமும் வருதல் வேண்டும். இப்போ இங்கே இகரமும் அகர ரகரமும் வரணும். ஈராகிய குற்றியலுகரத்தினையும் அஃதூர்ந்த மெய்யினையும் கெடுத்து மகர ஒற்று வந்து நிற்கும் அப்படிங்கிறாங்க. 9 கூட்டல் 100. அதில் முதல்ல இருக்கக்கூடிய ஓங்கிறது தோணு மாறும். அடுத்து இன்னு வந்து இல்லா மாறி அது ரெட்டித்து நிற்கும் இல்லையா? 100 அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய அந்த நூங்கிறது வந்து எகரமாக மாறி தொள்ளாயிரம் என்று மாறும். இங்கே சொல்கிறாங்க பாருங்களேன், தொள்ளாயிரம் அப்படிங்கிறது 9 கூட்டல் 100, அடுத்து 9 கூட்டல் 100ன்னு மாறுது. அடுத்து தொல் கூட்டல் 100ன்னு மாறும். அடுத்து ஐரு அப்படிங்கிறது தொல் ஆறு அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து ஆவும் இகரமும் வரும், அப்போ ஆ ஈரரு அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து தொல் கூட்டல் ஆ ஈரமாக மாறும், தொள்ளாயிரமாக புணர்ந்து நிற்கும். ஒரு பெரிய வழக்கம்தான். அடுத்து 1 2 3 1000 குறைத்து விளக்கு. 1 2க்கு முன்னால் 1000 எப்படி வரும்? ஆயிரக்கிழவி வருவும் காலை முதல் ஈர் எண்ணின் உகரம் கெடும். முதல் ஈரில் இருக்கக்கூடிய உகரம் கெட்டு போயிடும். அப்படிங்கிறப்போ 1 முதல் 9 எண்களின் முன் 1000 வர்றப்போ 1 2 என்னும் முதல் 2 எண்களின் திரிபு வடிவுகளாகிய 1 2 என்பவற்றின் உகரம் கெட்டு முடியும் அப்படிங்கிறாங்க. அப்போது ஓர் அப்படின்னு மாறும். புணர்ச்சியில் ஓர் ஆயிரம், 2 கூட்டல் ஆயிரம் ஈராயிரம் என்று ஆகும். அடுத்தது ஒகர இகரங்கள் நீடலும் உண்டு குறித்து விளக்கு. அதுவும் எப்படி நீண்டு போகும் அப்படின்றப்போ முதல்நிலை நீடினும் மானமில்லை, முதல்நிலை நீட்டு ஒழிச்சாலும் குற்றம் இல்லைங்கிறாங்க. ஓர் ஆயிரம் அப்படிங்கிறப்போ ஓர் ஆயிரம் அப்படின்னு சொல்லி மீனும். 2 கூட்டல் ஆயிரம் ஈராயிரம். இப்போ ஈராயிரம் முதல்ல இருக்கக்கூடிய வந்து குறில் வந்து நெடிலா மாறி ஒலிக்குது அப்படிங்கிறாங்க. ஓர் ஆயிரம் ஈராயிரம் என்று ஆகலாம், தவறு இல்லை. அடுத்தது மூன்றன் ஒற்று வகாரமாதல் குறித்து விளக்குக. மூன்றன் ஒற்றே வகாரமாகும் அப்படிங்கிறாங்க. 3 என்பது விகார வடிவாகிய முன் என்பதன் நகர ஒற்று 1000 வர்றப்போ வகரமாக தெரியும். அப்படிங்கிறப்போ 3 கூட்டல் ஆயிரம் 3000 என்று மாறும். 3 கூட்டல் ஆயிரம் முன் கூட்டல் ஆயிரம்னு மாறுது. அப்போ முன் ஆயிரம்னு மாறி 3000 ஆகிறது. லகாரமாதல் குறித்து விளக்குங்க. அப்போ நான்கன் ஒற்றே லகாரம் ஆகும் அப்படிங்கிறாங்க. 4 தான் இன்னும் வந்து லாவா மாறிடும். 4000, 4 கூட்டல் ஆயிரம் அப்படிங்கிறது 4000 ஆகும். அது எப்படி வேணால் 4 கூட்டல் ஆயிரம்னு ஆகும். அப்புறம் 4 கூட்டல் ஆயிரம்ங்கிறது இன்னும் இல்லாயி 4 கூட்டல் ஆயிரம், அப்புறம் இயல்பு புணர்ச்சி விதிப்படி 4000 என்று ஆகும். அடுத்து ஐந்து நூற்று யகாரமாதல் குறித்து விளக்குக. ஐந்து நூற்றே யகாரமாகும். 5 என்பதன் விகார வடிவாகிய உன் என்பது நகர ஒற்று 1000 வர்றப்போ யகரமாக தெரியும். 5000, 5 கூட்டல் ஆயிரம் போகுமே குற்றியலுகரம் கெட்டு போனால் 5 கூட்டல் ஆயிரம். அடுத்து இந்த இந்தி யகரமாகி ஐ கூட்டல் ஆயிரம் ஆகி புணர்ச்சிப்படி 5000 என்று மாறும். அடுத்து 6 முன் 1000 அப்படிங்கிறப்போ 6 அரு என குறுகி நிற்றல் ஈற்று உகரம் கெடுதல் குறித்து விளக்குக. 6ங்கிறது அருன்னு குறுகி ஈற்றில் இருக்கக்கூடிய உகரம் கெட்டு போகும். ஆரன் மருங்கின் குற்றியலுகரம் ஈருமை ஒளிய கெடுதல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. ஆரன்கண் என்ற குற்றியலுகரம் 1000 வந்துச்சு வருமொழியில் அப்படிங்கிறப்ப தான் ஊர்ந்த ஈராகிய ரகரமை கெடாது நிற்ப தான் கெட்டு முடியும். 6 கூட்டல் ஆயிரம் 6000 என வரும்.
ஆறன் திரிபு அறாயிரம் அப்படின்னு சொல்லியும் தொல்காப்பியர் காலத்தில் சொல்லியிருக்காங்க. அடுத்தது 9 முன் 1000 வர்றப்போ 9 இன்சாரியை பெற்று முடிதல் குறித்து விளக்குக. ஒன்பான் இறுதி உருபு நிலை தெரியாது இன்பெறல் வேண்டும் சாரியை மரபே அப்படிங்கிறாங்க. ஒன்பதன் இறுதிக்கண் என்ற குற்றியலுகரமாகிய வடிவு தன்னிலை திருந்து கெடாது சாரியையாம் மரபினையுடைய இன் பெற்று முடிதல் வேண்டும். 9 கூட்டல் 1000 அப்படிங்கிறது 9 கூட்டல் இன் கூட்டல் 1000 அப்படிங்கிறப்போ ஒன்பதின் ஆயிரம் என்றாகிறது. 1 முதல் ஒன்பான்கள் முன்னர் 100,000, நூறாயிரங்கிறது வருமொழியில் வந்துச்சுன்னா எப்படி முடியும் அப்படின்னா 100,000 முன் வருவும் காலை நூறன் இயற்கை முதல் நிலை கிளவி அப்படிங்கிறாங்க நூற்பால. அதாவது 100 என்னும் அடையெடுத்த 1000 100,000 1 முதல் 9 எண் வரை வந்து புணர்ச்சியில சேர்றப்போ அவற்றுள் முதலில் நிற்றலை உடைய 1 என்னும் எண் 100 என்னும் எண்ணோடு புணர்ந்த இயல்பாக முடிஞ்சிரும் அப்படிங்கிறாங்க. ஒரு 100,000 1 கூட்டல் 100,000 1 கூட்டல் 100,000 இன்னும் இர்றா மாதிரி ஓர் கூட்டல் 100,000 ஒரு 100,000 என்று ஆகும். அடுத்து 100 முன் ஒரு பக்து, மன்னிக்கணும், 100 என்பதனோடு 1 முதல் ஒன்பான்கள் குறித்து விளக்குங்க. அப்போ 100 என் கிளவி 1 முதல் ஒரு பார்க்கு ஈறு சினை ஒளிய இன ஒற்று மிகுமே அப்படிங்கிற. 100 என்னும் சொல் 1 முதல் 9 எண்களோடு புணர்றப்போ ஈற்றில் இருக்கக்கூடிய குற்றியலுகரமும் அது ஊர்ந்த மெய்யாகிய சினையும் கெடாதே நிற்ப அச்சினைக்கு இனமாகிய ரகர ஒற்று மிகுந்து வந்துரும். 100 கூட்டல் 1 101, 100 கூட்டல் 5 105 அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்தது 100 முன் ஒரு பக்து முதலியன குறித்து விளக்குங்கிறப்ப அவை ஊர் பத்தினும் அத்தொழிற்று ஆகும் அப்படிங்கிறாங்க. நூற்றோடு 1 முதல் 9 புணருமாறு கூறிய ஆசிரியர் அவை பத்தனுக்கு அடையாய வழியும் புணரும். அடையாயங்கிறது அது ஆயுதம் பெற்று முடிஞ்சிரும். 100 என்னும் சொல் 1 முதல் ஒன்பான்கள் ஊர்ந்து வந்த பத்தோடு புணர்றப்போ ஈற்று குற்றியலுகரமும் அஃதூர்ந்த மெய்யுமாகிய சினையும் கெடாது நிற்க அச்சினைக்கு இனமாகிய ரகர ஒற்று மிக்கு முடியும். 100 கூட்டல் 9 101 பத்து, 100 கூட்டல் 1 10 அப்படிங்கிறப்ப 101 10, 120, 130 என வரும். அடுத்து 100 முன் அளவு பெயர் நிறை பெயர்கள் குறித்து விளக்குங்க. இப்போ அளவும் நிறையும் ஆயியல் தெரியா குற்றியலுகரமும் வல்லெழுத்து இயற்கையும் முன் கிளந்தன்ன என்மனார் புலவர். 100 என்பதனோடு அளவு பெயரும் நிறை பெயரும் புணர்றப்போ மேலே சொன்ன மாதிரி இயல்பின் தெரியாமல் ஈற்று குற்றியலுகரமும் அஃதூர்ந்த மெய்யும் கெடாது நிற்கும். இன ஒற்று மிக்கு முடியும், அதற்கு இனமான ஒற்று மிக்கு முடிஞ்சிரும். குற்றியலுகரத்தின் இயல்பும் வல்லெழுத்தின் இயல்பும் மேல் வன்தொடர் குற்றியலுகர ஈற்று முன் வல்லின முதன்மொழி வரும் வழி கூறிய இயல்பின என்று அறிஞர்கள் சொல்றாங்கன்னு சொல்றாரு. 100 கூட்டல் களம் நூற்றுக்களம் நூற்றுச்சாடி நூற்றுத்தொடி அப்படின்னு சொல்லி மாறும் அப்படிங்கிறாங்க.
அடுத்தது ஒரு பத்து முன் அளவு நிறை பெயர்கள் முதலியவற்றின் முன் 1 முதல் 9 எண்கள் குறித்து விளக்குங்கிறப்போ 1 முதல் ஆகிய 10 ஊர் கிளவி 1 முதல் 9க்கு ஒற்று இடை மிகுமே நின்று ஆயுதம் கெடுதல் வேண்டும் அப்படிங்கிறாங்க. 1 முதலாகிய 8 எண்களை ஊர்ந்த 10 என்னும் சொல் 1 முதல் 9 எண்களும் வருமொழியாய் வருங்காலத்து இடைக்க நின்ற ஆயுதம் கெட்டு முடிதல் வேண்டும். ஆண்டு தன் உற்றாகிய தகரத்தையும் மிக்கு முடிகிறது அப்படிங்கிறப்போ ஒரு பத்தொன்று, 21, 31 என அது வரும். அதுங்க வந்து ஆயுதமும் சேர்த்து வரலாம். ஒரு பத்தொன்று அப்படின்னு சொல்லி எழுதலாம், தவறு இல்லைங்கிறாங்க. அடுத்து அடையெடுத்த பத்தனோடு 1000 வந்து முடிதல் குறித்து விளக்குங்க. அப்போ 1000 வரினே இன் ஆம்ஸ் ஆரியை ஆவையின் உற்று இடை மிகுதல் இல்லை அப்படிங்கிறாங்க. 1 முதல் 8 ஈராகிய உடைய எண்களை ஊர்ந்த பத்தன் முன் 1000 வர்றப்போ இடைக்கண் வரும் சாரியை இன் ஆகும். அவ்விடத்து முன் கூறிய தகர ஒற்று இடைக்கண் மிக்கு முடிதல் இல்லை அப்படிங்கிறாங்க. ஒரு 10,000 இரு 10,000 அப்படிங்கிறப்போ ஒரு பத்து கூட்டல் 1000 ஒரு 10,000 30,000 அப்படின்னு சொல்லி வரும். அவற்றோட அளவு பெயரும் நிறை பெயரும் வந்து முடிதல் குறித்து விளக்குங்கிறப்போ அளவும் நிறையும் ஆயியல் தெரியா அப்படிங்கிறாங்க. 1 முதலாகிய 8 எண்களை ஊர்ந்த பத்தன் முன் அளவு பெயரோ நிறை பெயரோ வர்றப்போ ஆயிரத்தோடு புணர்ந்த இயல்பில் தெரியாது முடியும் அப்படிங்க. ஒரு பதின் களம், இங்கே இன்சாரியை வந்துருச்சு, ஒரு பதின் சாடி, ஒரு பதின் மண்டை அப்படின்னு சொல்லி வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்த விளக்கம் அப்படின்னு சொல்லி சொல்றப்போ 1 முதல் எண் முன் பொருட்பெயர் குறித்து விளக்குக. பொருட்பெயர் வந்துச்சுன்னா, அளவு பெயர் வந்துச்சுன்னா பிரச்சனை இல்லை, பொருட்பெயர் வந்துச்சுன்னா அப்படிங்கிறப்போ முதல்நிலை எண்ணின் முன் வல்லெழுத்து வரணும் ஞானம தோன்றினும் ஏவ வந்து இயையினும் முதல்நிலை இயற்கை என்மனார் புலவர். எங்கெல்லாம் இயற்பா வந்துடும் அப்படின்னு பார்க்குறப்போ முதல்நிலை எண்ணாகிய 1 முதல் எண்ணின் முன் காசா தாப்ப என்னும் வல்லின முதன்மொழி வரினும் ஞானம என்னும் மெல்லின முதன்மொழி வரினும் யாவ என்னும் இடையின முதலெழுத்து வந்தாலும் முன் பெய்து ஏதிய முடிவு நிலை எய்தி முடியும். ஏற்கனவே சொன்ன மாதிரியே வந்துடும். அப்படிங்கிறப்போ 1 கூட்டல் கல், ஒரு கல், ஒரு ஞான், ஒரு சுனை, ஒரு நூல், ஒரு தடி, ஒரு மணி, ஒரு பனை அப்படின்னு சொல்லி வந்துடும். அவ்வெண் உயிரெழுத்து வரும் வழி ஓர் என திருதல் குறித்து விளக்குக. அந்த எண்ணு பெயர்களுக்கு முன்னால் உயிரெழுத்து வரப்போ 1 2ங்கிறது ஓர்னு மாறும் அப்படிங்கிறாங்க. அதனிலை உயிர்க்கும் யாவருக்காலை முதல்நிலை உகர ஓ ஆகுமே ரகரத்து உகரம் துவரக்கெடுமேங்கிறாங்க. அவன் ஒன்றன் திரிபாகிய ஒரு என்னும் எண்ணின்கண் உயிர் முதன்மொழி வருங்காலத்தும் எகர முதன்மொழி வருங்காலத்தும் முதற்கண் நின்ற உகரம் ஓகாரமாகும். இறுதியில் இருக்கக்கூடிய ரகரத்து மேல் என்ற உகரம் முற்றாக கெட்டு முடியும் அப்படிங்கிறப்போ 1 கூட்டல் 1 கூட்டல் 7 ஓர் ஏழு, ஓர் ஏடு, ஓர் இலை அப்படின்னு சொல்லி ஓர் ஆடை அப்படின்னு சொல்லி ஓர் அப்படிங்கிறது வந்து நிற்கும். அடுத்து 2 முதல் ஒன்பான்களின் முன்னால் மா வந்து புணர்தல். மாங்கிறது அளவு பெயர். அப்போ 2 முதல் ஒன்பான் வரை இருக்கக்கூடிய ஒன்றை தவிர இருக்கக்கூடிய எண்ணு பெயர்களில் மாங்கிற அளவை பெயர் வரப்போ என்ன மாதிரி புணரும் அப்படிங்கிறப்போ 2 முதல் ஒன்பான் இறுதி முன்னர் வழங்கு இயல் மாயன் கிளவி தோன்றின் மகர அளவோடு நிற்றலும் உரித்தேங்கிறாங்க. 2 முதல் 9 ஈராகிய எண்களின் முன்னர் வழக்கின் கண் அளவு நிறை எண் என்னும் முதற்கண் மூன்றோடும் உரியதாகிய மா என்னும் அளவு பெயர் வருமாயின் இயல்பாய் முடிதலோடு மகரம் முதலாகிய மண்டை என்னும் அளவு பெயர்களோடு வர்றப்போ விகாரமாக முடிஞ்சிடும். சில இடத்துல விகாரமாகுது, மண்டைங்கிற இடத்துல மட்டும் விகாரமாகுது, மற்ற இடங்களெல்லாம் அது வந்து இயல்பாக முடியுது. 2 கூட்டல் மா இருமா, 3 கூட்டல் மா மும்மா அப்படின்னு சொல்லி மாறும். அடுத்து லகார நகார ஈற்று செய்யுள் முடிவுகள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்லி சொல்றப்போ லான என வருவும் புள்ளி இறுதி முன்னர் உம்மும் கெழுவும் உளப்பட பிறவும் அன்ன மரபின் மொழியிடை தோன்றி செய்யுள் தொடர்மொழி மெய்ப்பெற நிலையும் வேற்றுமை குறித்த பொருள் வையினான அப்படிங்கிறாங்க. அதாவது ஏற்கனவே சொன்ன மரபினுடைய மொழிக்கண் தோன்றி லகரம் எனவும் நகரம் எனவும் கூறுவரும் புள்ளியீற்று சொற்களின் முன் உம் அப்படிங்கிற சாரியையும் கெழுச்சாரியையும் உளப்பட பிற சாரியைகளும் செய்யுள்கண் சொற்கள் தொடரும் இடத்து வேற்றுமை கருதிய பொருட்புணர்ச்சியில பொருள் மேல் நிற்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது லகார நகார ஈற்று சொற்கள் செய்யுள்கண் எவ்வாறு முடியும் அப்படிங்கிறதுக்கான விளக்கமாக அமையுது. அடுத்து இந்த அதிகாரத்திற்கு புணர்க்கப்படா மொழிகள் குறித்து விளக்குக அப்படின்னு சொல்றப்போ இதில் எதெல்லாம் சொல்லலை அப்படின்னு பார்க்குறப்போ இங்கே சொல்கிறாங்க, உயிரும் புள்ளியும் இறுதி ஆகி ஆகி குறிப்பினும் பண்பினும் இசையினும் தோன்றி நெறிப்பட வாரா குறைச்சொற் கிளவியும் உயர்தினை அக்ரிணை ஆயிரு மருங்கின் ஒம்பால் அறியும் பண்பு தொகு கிளமொழியும் செய்யும் செய்த என்னும் கிளவியின் மெய் ஒருங்கு இயலும் தொழில் தொகு மொழியும் தம் இயல் கிளப்பின் தம்முன் தாம் வருவும் எண்ணின் தொகுதி உளப்பட பிறவும் அன்னவை எல்லாம் மருவின் பாத்திய புணரியல் நிலையிடை உணரத் தோன்றா அப்படிங்கிறாங்க. அதாவது இதுக்கான விளக்கம் சொல்றப்போ உயிரெழுத்துக்களும் மெய்யெழுத்துக்களும் இறுதியாய் நிற்க குறிப்பின் கண்ணும் பண்பின் கண்ணும் இசையின் கண்ணும் தோன்றி ஒரு நெறிப்பட வராமல் இருக்கக்கூடிய குறைச்சொற்களாகிய உரிச்சொற்களும் உயர்தினையும் அக்ரிணையும் ஆகிய அவ்விரண்டு திணைக்கண்ணும் உளவாகிய 5 பால்களையும் அறிய வரும் பண்புத்தொகை மொழிகளும் செய்யும் செய்த என்னும் பெயரச்சங்களின் கால எழுத்தோடு ஒரு சேர நடக்கும் உம்மும் அகர முதலாகிய ஈறுகள் தொக்கி நிற்கிறதும் வினைத்தொகை மொழிகளும் தன் இயல்பினை கூறுமிடத்து தமக்கு முன் தாமே வரும் எண்ணு பெயர்களின் தொகுதியும் உளப்பட அமைந்த தன்மையினாகிய பிற சொற்களும் எல்லாம் வழக்கின்கண் மருவி நடந்த பகுப்பின. அதனால் நிறுத்தச் சொல்லும் குறித்து வரு கிளையுமாய் புணரும் நிலைமைக்கண் அவற்றின் முடிவுகள் விளங்கத் தோன்றா நின்றவாறே கொள்ளப்படும்.
மன்னிக்கணும், இதெல்லாம் இந்தந்த இடத்துலலாம் இயல்பாக வந்துடும் அப்படிங்கிறத இங்கே விளக்குறார். எங்கெல்லாம் வரும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய பட்டியலே கொடுத்தாச்சு. அடுத்து இறுதியாக இதற்கான புறநடைங்கிறப்ப புறநடை குறித்து விளக்குங்கிறப்ப கிளந்த அல்ல செய்யுள்களில் திரினவும் வழங்கு இயல் மருங்கின் மறுவோடு திரினவும் விளம்பிய இயற்கையின் வேறுபடத் தோன்றின் வழங்கு இயல் மருங்கின் உணர்ந்தனர் ஒழுக்கள் நான்மதி நாட்டத்து என்மனார் புலவர். இந்த படலத்தில் நம்ம சொன்னோம் இல்லையா, இதில் அதாவது எழுத்ததிகாரத்தில் மீன் முன் சொன்னது எல்லாமே செய்யுட்கண் திரிந்து முடிவு, செய்யுளில் வந்து இது மாறி முடிதலும் உண்டு, மறுவுதலும் உண்டு, திரிதலும் உண்டு. முற்கூறிய இயல்பினின்று வேறுபட தோன்றுமாயின், இப்போ நான் சொன்னதுலேருந்து சில முரண்பாடுகள் இருந்துச்சு அப்படின்னா நல்ல அறிவினது ஆராய்ச்சியான் வழக்கின்கண் இயலுமிடத்து அவற்றின் முடிவு வேற்றுமைகளை அறிந்து நடந்துக. இதற்கப்புறம் யாராவது வந்து இதில் முரண்படுத்தி அதை சான்றோட விளக்குனாங்கன்னா அதை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி அதுதான் வந்து கற்றுக்கொள்வதற்கான வழி அப்படிங்கிறதையும் சொல்லி இந்த பகுதியை நிறைவு செய்கிறாரு. இத்துடன் தொல்காப்பிய எழுத்ததிகாரம் முழுமையும் நாம் நிறைவு செய்கிறோம். இனிவரும் காலங்களில் PGTRB தேர்வுக்கு தேவையான அனைத்து பாடங்களையும் தனித்தனியாக காட்சிப்படுத்த இருக்கிற அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்கள் நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.